Hi friends, நம்ம பேங்க் டீட்டெயிலு profile எடிட்டை பற்றி பார்க்கலாம். profile எடிட் வந்து நிறைய பேருக்கு வந்து அப்டேட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அதை எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இதில் பார்க்கலாம். இதில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends.
Panda, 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 panda.
Hi friends, profile edit பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். profile எடிட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து அப்டேட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அப்டேட் ஆகாமல் இருக்கிறதுனால எப்படி வருது, அதுக்கப்புறம் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இதில் பார்க்கலாம். இதில் வந்து நம்ம ஐடியை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து உள்ளே போய்க்கலாம். அதில் வந்து profile னு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா profile னு அதை ஓப்பன் பண்ணி அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா profile ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலும் வந்து அதில் எப்படி அப்டேட் பண்ணுறது எல்லா டீட்டெயிலுமே வரும். இப்போ வந்து நம்ம profile வந்து அதை எப்படி ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் இங்கே ஃபுல்லாக பண்ணி வச்சுருப்பேன். இங்கே வந்து என் பேர், என்னோடய மொபைல் நம்பரு, அது கீழே பார்த்தீங்கன்னாக்கா இமெயில் ஐடி எல்லாமே வந்து வரிசையாக அப்படியே ஃபுல்லாக பண்ணி எல்லாமே ஃபுல்லாக பண்ணி வச்சதுக்கப்புறம் வாட்ஸ்அப் நம்பரு, நம்மளோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் நம்மளோட நாமினி எல்லாமே வந்து இதில் ஃபுல்லப் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எந்த சிட்டி, நம்ம தமிழ்நாடா எங்கேங்கிற ஃபுல் டீட்டெயில் அதை கொடுத்து சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி வருது. CSRF token mismatch அப்படின்னு சொல்லி சில பேர்த்துக்கு வர்றதுனால அப்டேட் ஆக மாட்டேங்குதுங்க. இதுக்கு என்ன செய்யணுன்னாக்கா நம்மளுடைய மொபைலில் வந்து ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாக கிளியர் பண்ணும். குரோமில் இருக்க எல்லா ஹிஸ்ட்ரியும் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபோனில் வந்து நிறைய ஆப் அது இதுன்னு யூஸ் பண்ணியிருப்போம். அது ஃபுல்லாக மினிமைஸ் பண்ணி எல்லாமே கிளியர் பண்ணிட்டு ஒரு தடவை ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணி மறுபடியும் வந்து நம்ம profile எல்லாமே ஓப்பன் பண்ணி உள்ளே அப்டேட் பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எல்லாம் அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் திருப்பி ஓப்பன் பண்ணி profile எடிட் பண்ணுறப்ப பாருங்கள், அது வந்து மறுபடியும் வர்றாப்புல வரும். profile ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அப்டேட் பண்ணி எல்லாமே கிளியர் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து அப்டேட்டுன்னு கொடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து கரெக்டாக அப்டேட் வரும். இது வந்து சில பேர்த்துக்கு வந்து அப்டேட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்ததுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னாக்கா profile update limit has been exceeded, please contact your admin to change profile. நம்ம வந்து profile வந்து ஒரு தடவை தான் எடிட் பண்ண முடியும். எடிட் பண்ண முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்து எடிட் பண்ண முடியாது. இது திருப்பி ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய அட்மினை கான்டாக்ட் பண்ணி தான் நம்ம வந்து பண்ண முடியும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு பண்ணையிலே கரெக்டாக ஃபுல்லாக செக் பண்ணி எல்லாமே கிளியர் பண்ணிங்க. அடுத்தது பேங்க் டீட்டெயில் வந்து இது profile எடிட் பண்ணிட்டு ரெண்டாவது வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பரு எல்லாமே போட்டு கன்ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட்டையும் அப்டேட் பண்ணிடணும். இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் ஃபில்லப் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எல்லாமே ஓகே ஆயிரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வரிசை எல்லாமே போட்டதுக்கப்புறம் கீழே வந்து IFSC கோடு எல்லாமே போட்டதுக்கப்புறம் நம்ம எந்த பிரான்ச்சு எந்த இது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இதில் கேட்கும். அதெல்லாம் எல்லாம் கன்ஃபார்மாக கரெக்டாக அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து சப்மிட் கொடுத்துட வேண்டியதுதான். இது ஒரு தடவை தான் பண்ண முடியும். ஏன்னா இது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதுலேயும் போய் பாருங்கள்.
ஏன்னா இதை எடிட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஆப்ஷன்ஸே இல்லை. ஏன்னா ஒரு தடவை அப்டேட் பண்ண முடியும். அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய profile எதுவுமே பண்ண முடியாது. அது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நம்ம அட்மினை கான்டாக்ட் பண்ணி ஃபைன் கட்டி தான் பண்ணுறாப்புல இருக்கும். இது ஒன் டே 2 டேஸில் வந்து மேக்ஸிமம் முடியாததுக்கு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரம் அப்டேட் பண்ணுறவங்க அப்டேட் பண்ணிடுங்க. டைம் வந்து நம்மளுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுனாக்கா நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.